நான் மாதாட்ட லண்டன்லேருந்து வந்தேன்.
ஆ, லண்டன்லேருந்து வந்து.
நானும் மகனும்.
பரிசுக்கு கீழே இருந்து வரோம்.
பரிசுக்கு கீழே. அப்ப பரிசுக்கு மேல என்ன இருக்கு?
கோயில்.
இங்க வந்து
இன்றைக்கு உலகம் முழுக்க உள்ள மாதா கோயில் முழுக்க இன்றைக்கு கொண்டாடுவோம்.
வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதே ஒரு புதுமை தான்.
தொலைக்காட்சிக்கு முன்னால் தங்களோட குடும்ப பிரச்சனையை வெளியில் கொண்டு வர விருப்பம் இல்லை. பல புதுமைகள் நடந்து கொண்டு
பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. தமிழாக்களை பார்க்கவே ஒரு சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க, வயல் மாதா காட்டு மாதாக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து மரியாள் வந்து விண்ணைந்த நாள், அதைத்தான் இன்றைக்கு கொண்டாடினோம். பாருங்க எப்படி இந்த விண்ணைந்த நாள் வந்து நடக்குதுன்னு பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். வாங்க காணொலிக்குள்ள செல்லலாம். அது இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பரியம் பணியம் வந்து வரவேற்குது. இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் கூடிக்கொண்டிருக்கணும். பூசையில் இப்போ நடந்து கொண்டிருக்குது. அங்கால வந்து காட்டு மாதாவுடைய பெரிய ஒரு சிலை இருக்குது பாருங்க அங்கே மேலே. இங்கால வந்து மாதாவை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். வாங்க போய் பார்ப்போம். இதுதான் கொடி. அதாவது நான் நினைக்கிறேன் இது பதிமூன்றாம் தேதி ஏற்றப்பட்ட கொடி. அதுக்கு பிறகு வந்து இன்றைக்கு பெரிய திருவிழா நடக்குது. இங்கே வேறு நூற்ற தம் து பிரான்ஸ் ரெந்தலப்பை, அதாவது அமைதியின் அரசி என்று சொல்லலாம். அதை டிரான்ஸ்லேட் பண்ண இங்கே வந்து மரி, அதாவது மரியாளுடைய திருவுருவ சிலையை வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர். இப்படி எவ்வளோ காலமாக வந்து கொண்டிருக்கிறீங்க இந்த திருவிழாக்கு?
கனகாலம் வந்து கொண்டிருக்கேன்.
கனகாலம் வந்து கொண்டிருக்கிறீங்க.
கனகாலம் வந்து கொண்டிருக்கேன். மற்ற இடையிலையும் மாறினான்.
இடையில இடையில சின்ன சின்ன திருவிழாக்கள் நடக்கிறது, அதுக்கும்
சின்ன திருவிழாக்கும் மாறுவேன். மற்றது என் பர்த்டே, பிள்ளையோட பர்த்டேண்டா வந்து வந்து மெழுகுதிரி கொளுத்தி போட்டு கும்பிட்டு போகிறோம்.
ஓகே, அப்போ அண்ணா வந்து இந்த தினத்தை பற்றி சொல்லுங்களேன். இந்த தினத்தை பற்றி, அதாவது மரியாள் வந்து விண்ணை இந்த நாள் என்று சொல்லி இன்றைக்கு உலகம் முழுக்க கொண்டாடி ஓ,
விண்ணேற்பு நாள். இன்றைக்கு உலகம் முழுக்க உள்ள மாதா கோயில் முழுக்க இன்றைக்கு கொண்டாடுவோம். எங்களோட பெரிய கோயில் அங்கே சிலோனில் உள்ள பெரிய கோயில் மடுமாதா, அதே போல் இங்கே இது காட்டு மாதா, லூர்ட்ஸ்.
அப்படி மடுமாதாலே நடக்குது என்ன பெருசாக திருவிழா?
மடுத மாதா தான் ஆரம்ப காலம். ஆரம்ப காலத்தில் மடுமாதா தான் இந்த இலங்கையில் வந்து பெருசாக பெரிய பெரிய தான் நடந்தது. அப்புறம் இப்போ நான் கூடி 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 வந்துட்டு
இப்போ ஆக்கள் வந்து அங்கே இந்த இடம்பெயர்ந்தால வந்தது எல்லா இடங்கள்லேயும் வந்து நடக்குது ஓகே, கேவலார்லேயே நடந்தது போன வர போன போன முறை போன கிழமை என்ன நினைக்கிறேன்.
நடக்குது இப்போ.
போன கிழமை போனீங்களா Kevelaer?
நான் போனேன்.
ஆ, அப்போ அண்ணா எல்லா இடத்துக்கும் போயிருக்கு.
Kevelaer உங்களை கண்டுனா நீங்கள் இப்போ என்ன
கேவலாருக்கு நான் போயில்லை. என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் நின்று பேர் நினைக்கிறேன், கே சங்கர்னு சொல்லி அவர் நின்றார். மற்ற இன்றைக்கு என்னென்ன நிகழ்ச்சிகள் நடக்குது, நடந்து கொண்டிருக்குது?
இப்போ இனி பூசை.
எத்தனை மணிக்கு தொடங்கினது பூசை?
பூசை நான் இன்றைக்கி லேட்டாக தான் தொடங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா நான் வேற பூசை தொடங்கிட்டு.
ஓகே.
மற்றது இனி இது முடிய சுற்றி போயிடும். சுற்றால் அப்படி மாதா சுற்றி கொண்டு வந்து ஃபாதர் வந்து ஆசீர்வதிச்சு விடுவார்.
மாதா சுருவத்தை வந்து சுற்றி கொண்டு வருவீங்க. ஓகே. ம்
தூக்கி எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். மாதா தூக்கி ஒன்று கிடக்கு மாதா தூக்கி ஆசீர்வாதம்.
ம் ஓகே, ஆசீர்வாதம் வச்சுட்டு எத்தனை மணிக்கு இந்த நிகழ்வு வந்து நிறைவேறும்?
நான் க இப்போ பூசை முடிய எப்படியும் இன்னும் ஒரு மணி தான் மூன்றரை மணி ஆகும்.
ஓகே, மூணு மணி அப்படியெல்லாம் முடிஞ்சிருமன்றீங்க.
மூன்றுக்கு இல்லை, அதுக்கு பிறகு சுற்றுப்பயணம்.
ஆ, சுத்தபுரம்.
அப்போ எல்லாம் முடிய எப்படியும் நாலு மணி செல்லும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, நாலு மணி.
ஆ
இதுதான் எனக்கு முதல் தடவை. போன முறை வந்து வரலான்னு பார்த்தா போன முறை வந்து ஒலிம்பிக்கால நடக்கலை நினைக்கிறேன். இந்த இல்லை, ஒலிம்பிக் நடக்கலை போன முறை.
நடந்தது நடந்தது.
வயல் மாதா முதலே நடந்துட்டா?
ஆனால் இல்லை, வயமாதம் முதல் நடந்துட்டு.
முதலே நான் சின்ன ஆக்கள் வேற இல்லை பெருசாக அந்த நாளுக்கு நான் வந்து ம்
ஆ ஆ ஆ முதல் முதல்ல நடந்துட்டு. மழுகிறியா?
கீழே போகணும்.
அதான் கீழே.
ம் மதபேதம் இல்லாமல் வந்து இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கணும்.
ஆ ஆனால் கூட வந்து ஹிந்து தான் கூட.
ம்
அவையெல்லாம் கேவலார்லேயும் அப்படி தான்.
அப்படித்தான். ஆமாம், லூட்ஸ் மாதா கூடுதலாக வந்து போகிறது.
ஏன்னா அங்கே ஆ அவன் சொல்லிக்கொண்டான் இங்கே கிறிஸ்தவர்கள்லாம் நம்ம அங்கே பூசையை பார்க்கலாம், நாங்கள் மாதா கும்பிட்டு போகிறோம், கும்பிட்டு போகிறோம் சொல்லிக்கிறோம் நம்பிக்கை.
ம் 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 தம் நம்பிக்கை தானே எல்லா மதத்துக்கும். ஓ, மத இதுகள் எல்லாம் சார்ந்து வந்து தமிழர்களுக்கு வந்து நம்பிக்கை தான் முக்கியம் அல்ல எல்லா மதம்.
ம் ஆ இந்த முறை கேவலாரில் சரியான சனம். இந்த முறை சரியான சனம்.
கேவலம் எல்லாம் சரியாக சொன்னோம்.
வேண்டாம், இங்கேருந்து பஸ்லேயே மூன்று பஸ்ஸும் போனது இங்கேருந்து பரிசுலேருந்து.
ம் ஓகே ஓகே, இந்த முறை வர முடியலை, இந்த வேறு திருவிழாக்கள் நடந்தால வந்து வர முடியலை.
ஓ ஆ சந்திப்போம்.
நன்றி ஐயா, நன்றி. சந்திப்போம்.
இறைவா, உம்மை மன்றாடுகின்றோம்.
அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என கூறி.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட ஒரு வணக்கம். நல்லா இருக்கிறோம்.
கடைசியாக வந்து நாங்கள் நிகழ்வுல கண்டது எபினேசர்ல நிகழ்வுல கண்டது.
பள்ளி பாடசாலை நிகழ்வுல
அக்கா வந்து இன்றைக்கு நம்மளுடைய வயல் மாதா தேவாலயத்துக்கு வந்திருக்கிறீங்க.
ஆலயம்
எவ்வளோ காலமாக அக்கா வாரீங்க?
கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே.
பத்து வருஷம் வாரீங்க. ஒவ்வொரு முறையும் இந்த அசம்ஷன் என்ற நாளுக்கு வாடுறது.
அசம்சியம் சாதாரண நேரமும் வாரது, அசம்சியம் தவறுது இல்லை.
அதாவது ஓகே,
போன வருஷம் மட்டும் அஹ், ஒலிம்பிக்கால நடைபெறையில.
ஆ ஒலிம்பிக்கால நடைபெற இல்லை. ஓகே, அல்லாட்டி எல்லா முறையும் நடைபெறும். இப்போ இந்த முறை இப்போ தான் பாருங்களா? இப்போ தான் வந்தீங்க?
இல்லை, அப்போதான் வந்துட்டேன். பூசம் பூசை முடிச்சிட்டு மக்கள் அலைக்கு குறைச்சல் இல்லை.
அப்போ வந்துட்டீங்க. அப்போ சொல்லுங்கள், இந்த முறை எப்படி மக்கள் கூட்டம்? ஆ
வக்கன்ஸ், அதாவது விடுமுறை நேரம்ன்றதால வேறு வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் மக்கள் வருகை
நானே ரெண்டு பேரை பார்த்தேன். நான் கனடா மற்றது லண்டன்ல இருந்தெல்லாம் மாறினோம்.
நிறைய பேர் கனடா, ஜெர்மன், லண்டன் எல்லாரும் வர்றதோட மாதாவை தரிசிச்சுட்டு தான் போவாங்க.
அக்காவுக்கு ஏதாவது புதுமை நடந்திருக்கா அந்த மாதாவால்?
மாதாவால் புதுமைன்றனா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிறதே ஒரு புதுமை தானே.
அதான் நாங்கள் வர தமிழ் மக்களை பார்த்து அவைகளுடைய உரையாடி.
பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கான.
அப்போ இந்த மாதா கோயில் வந்து உங்களுக்கு பத்து வருஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க.
பத்து வருஷம், கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேல.
அப்போ ஊரில் வந்து அந்த ஏதாவது கோயில்களுக்கு போகிறீங்களா? எப்படி திருவிழா நடக்கிறதுல?
பெரிய கோயில் மடு,
மடு மாதா அக்கா மடு. அப்போ இன்றைக்கு மடு மாதால நடக்கிறதில்ல, இன்றைக்கு நடமாடு.
இன்றைக்கு மடு மாதாடு. ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதாக்கான.
ம் ஓகே அக்கா, நன்றியா. நன்றி.
நன்றி உங்களுக்கு.
இன்றைக்கு திருவிழாக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி இருக்குது?
திருவிழா அமர்க்களமாக இருக்குது.
நிறைய சனம் வந்திருக்கு, ம்
நிறைய பேர் வந்திருக்கிறேன். நிறைய கார்கள் கார்களை பார்க்க ஜனங்களை எவ்வளோ வந்து கணக்கு பண்ணலாம் போல என்ன.
அதான் போன முறை வைக்கல இந்த திருவிழா.
போன முறை வைக்கல, அதுக்கு முதல் வர வந்த நீர் நீர்
அதுக்கு முதல் வேற இல்லை. இதான் எனக்கு முதல் தடவை காட்டு மாதா. வேற திருவிழாக்கு வந்திருக்கிறேன் நானா. இந்த திருவிழா ஓ ஓ மரியாள் வந்து விண்ண இந்த திருவிழா இங்கே தான்.
இந்த திருவிழாவுக்கு வரையில வேறு திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன் நாங்கள். ஆ இது ஒரு ஸ்பெஷலான திருவிழா தான்.
ம்
இது உலகம் முழுக்க நடக்கிற, இப்போ தானே மடுமாதாலயம் நடக்கிறது.
ஆமாம்,
மற்றது ஷார்ட் ஷார்ட்டை என்ன இடம் எங்கட லூத் லூத்தில் நடக்கிறது.
இது வந்து உலக கத்தோலிக்கர்கள் எல்லாரும் வந்து கொண்டாடுறது. லூட்ஸில் கூட தமிழர்கள் லூட்ஸுக்கும் போயிட்டு நம்ம வீடியோக்கெல்லாம் போட்டு கொண்டிருக்கணும்.
ஆ ஆ வாசல் இப்படி ஒரு கதை ஒன்று இருக்குல்லோ பாருங்க,
சென்ட் ஜோசப்னு சொல்கிறது அவரை தான். ம் இங்க பாருங்க இவ்வளோ பேர். ம் மக்கள் வந்து கீழே வந்து இருக்கிற மாதாவை பார்த்துட்டு தான் மேலே போவினோம்.
பார்க்கறதுக்காக வேண்டி இதுக்கெல்லாம் நிறைய சனம் கீழே நிற்குது.
மேலே பாருங்க வந்து கொண்டிருக்கணும் மக்கள் தொடர்ந்து. இங்கால உள்ளே போய் மெழுகுவர்த்தி ஏற்றுறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், சுகமாக இருக்கிறோம். ஆ ஆ
அதாவது எங்களோட உறவு வந்து நாங்கள் வந்து பிரான்ஸுக்கு முதல் முதல் வந்த போது எங்களுடைய பழகின உறவு வந்து இப்போ எப்படி இருக்கிறீங்க?
ம் நல்ல சுகமாக இருக்கிறோம்.
ஒவ்வொரு முறையும் மாறினீங்களா? என்ன புதுமை இந்த மாதாட புதுமையை சொல்லுங்களேன்.
சரி, அருளால் நல்ல புதுமையாக நடந்து கொண்டு இருக்குது.
ம்
அது காலங்காலமாக நடக்கிற உண்மை. ஆ சரியா சொல்கிறேன்.
அப்போ ஓ மற்ற ஊரில் வந்து போகிற நீங்கள் தானே மடு மாதா?
ஆ ஓ ஊரில் மடு மடு மடுவுக்கு போகிறோம் நாங்கள்.
மற்ற நீங்கள் நீர்வளமும் இல்லை, நீர்வளம் இல்லை
மடு ஆ நீர் குழம்பு அங்கே போகிறீங்கன்னா மடு மாதா தான் போகிறோம் போடுறாங்க.
மடு மாதாக்கு போகிற நீங்கள். மன்னாரில் அவ்வளோ தூரம் போகிற நீங்கள்.
மண்ண மண்ணாரோ அவ்வளோ தூரம் போடுறாங்களோ.
ம் எத்தனை காலமாக வந்து கொண்டிருக்கிறீங்க இந்த திருவிழா?
சரி, இது இப்போ வந்த நாள் தொடக்கம் வந்து இருக்கிறோம்.
வந்த நாள் அப்போ வந்த தொடக்கத்துக்கும் இப்பயும் என்ன மாற்றம்? இந்த
ஒரே மாதிரி தான் அங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆக்கள் கூட்டம் கூட இல்லையா?
ஓ பரவாயில்ல, நல்ல சனமாக இருக்குது.
ம் அப்போ உள்ளே போய் மாதாவை பார்த்துட்டு மேலே
ம் பரவா. உள்ளே உள்ளே போய் உள்ளே உள்ளே போய் மாதாவை பார்த்து கும்பிட்டு போட்டு மண்டாடிட்டு போவோம்.
அப்போ மேலே பூசை பார்க்க போயில்ல.
ஆமாம், மேலே பூசை பார்க்க போக போகிறோம். ஓகே ஓகே ஓகே.
ஓகேண்ணா, நன்றியா நன்றியா. எங்கே போகிறதுக்கு நிற்கிறீங்க? பேட்டி கொடுக்குறேன்னு கூப்பிட்டுட்டு கொடுக்காம போகக்கூடாது. கதை கதைங்க, நீங்கள் தானே கேட்க போறீங்க. வாங்க.
ஆ?
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க தம்பி?
என்ன பரிசுக்கு கீழே இருந்து வரோம்.
பரிசுக்கு கீழே.
ம்
அப்போ பரிசுக்கு மேலே என்ன இருக்கு?
கோயில்.
ஓகே, பரிசு கீழே இருந்து வந்திருக்கிறீங்க.
ம்
எத்தனை காலமாக வந்து கொண்டிருக்கிறீங்க இந்த கோயிலுக்கு?
இப்போ நான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
ஃபர்ஸ்ட் டைமா?
ம்
ஓகே, அப்போ முதல் தடவை அப்படி மாதாவை போய் பார்க்க போறீங்க.
ம்
ஏதாவது வேண்டுகோள் இருக்கா?
அது சொல்லக்கூடாது.
நேத்திக்கிழமை வச்சா தான் சொல்லக்கூடாது.
ம் இருக்கு இருக்கு ம்
இருக்கா? ஓகே. அப்போ எப்படி இருக்குது பார்க்க இந்த திருவிழாக்கள்?
ஆ இப்போதைக்கு நல்லா இருக்கு.
வேறு திருவிழா அப்படி போயிருக்கிறீங்களா?
ஆ ஆ ஆ லூட்ஸ்க்கு சும்மா போயிருக்கோம். நான் இப்படி
ஏ கும்பிட போகிறேன் இல்லை, சும்மா தான் போகிறேன்.
கும்பிட போயிருக்கிறோம். ஆனால் திருவிழாக்கெல்லாம் போ அப்படி போயில.
ஆ சரி. பேர் என்ன தம்பிக்கு?
மதீஸ்.
மதீஸ்.
ம்
ஓகே. உங்களுக்கு?
லூத்தனன்.
ஆ லூத்தனன்.
லூத்தனன்.
ஓகே. லூட்ஸ் மாதாவுடைய பேர் மாதிரி வச்சிருக்கிறீங்க. உங்களுக்கு?
லூத்திகன்.
லூத்திகன். ஓகே ஓகே. ரெண்டு எல்லாரும் லூத்ஸோட பக்தர்கள் போல இருக்கு. லூத் மாதால இந்த முறை போயில்ல லூத் மாதாக்கு?
போயிருக்கேன்.
இந்த முறை போனீங்க, போயிட்டு வந்தீங்களா? ஓகே. அப்போ என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
ஓகே.
இது சரியான முக்கியமான விஷயம். அதாவது இங்கே வந்து வார ஆட்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறது சரியான முக்கியமான விஷயம். அக்கா ரோல் சுட்டு கொண்டிருக்கு. நம்ம என்ன முடிஞ்சது நிறைய சுடையில் போல இருக்கு இன்றைக்கு.
இல்லை இல்லை, சுட்டு கொண்டு இருக்கிறோம். இப்போ இப்போ செய்ய செய்ய சுட்டு கொண்டே இருக்கிறோம்.
ஆ சரி சரி.
கொண்டே கொடுத்து கொண்டிருக்காரு.
நாங்கள் உடனே நான் ரெடிமேட்
எல்லாம் ரெடி ரெடியா ரெடிமேட்டா? நேற்று நேற்று சுத்த தொடங்கிட்டு கறி அப்போ நேற்று செஞ்சீங்களா இன்றைக்கு செஞ்சீங்க?
சுட சுட விடிய
இன்றைக்கு விடிய செஞ்சீங்களா? ஆ ஓகே.
விடிய ஒரு ஆள் கறி செய்ய, ஒரு ஆள் எல்லாம் வச்சு சுத்த அப்படி இந்த சுத்தி கொண்டு பார்த்தீங்களா?
ஆமாம், சுற்றி கொண்டிருக்கிறோம். என்ன மார்க் போட்டிருக்கு அதில்? என்ன சிக்கன் இருக்கா?
அது அது சிக்கனுக்கு மட்டனுக்கு மரக்கறி அப்படி
சிக்கன் மட்டனுக்கு
ஆ இவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ ரோல் சுட்டிருப்பீங்க?
ஒவ்வொரு ஒவ்வொரு மாக்கு இருக்கு. நான் நான் இல்லை மாறி மாறி நான் தனியாக மாறி மாறி.
மாறி மாறியா? ஆ ஓகே. அப்போ சொல்லுங்க அக்கா, இன்றைய நாளை பற்றி. ஒவ்வொரு வருஷமும் வாரீங்க, எவ்வளோ காலமாக வந்து கொண்டிருக்கிறீங்க வயல் மாதாக்கு?
இன்றைய நாள்
நான் வயல் மாதா
நான் நான் இந்த நாளுக்காக நான் பத்து வருஷம் பாரேன்.
இன்றைக்கு விண்ண இந்த நாளுக்காண்டி பத்து வருஷமா வந்து கொண்டிருக்கிறீங்க.
பத்து வருஷமா
அப்போ வந்த புதுசுலேயும் இப்பயும் எப்படி இருக்குது மக்களோட?
ஏன் சரியான மாற்றம் உங்கள்
நீங்க வரும்போது ஆட்கள் பெருசா இருந்துக்க மாட்டோம். இப்படி பூசையில் நடக்கிறதா பெருசா?
நட நடக்கிறது இவ்வளவு பெருசா மக்கள் இவ்வளவு பெரிய அலமோதுறையில் இப்போ ஒரு அஞ்சு வருஷமா நல்ல மக்கள் அலமோதி கொண்டே இருக்கிறாங்க.
நான் மாதாட்டு லண்டன்லேருந்து வந்தேன்.
ஆ, லண்டன்ல இருந்து வந்து.
நானும் மகனும்.
வணக்கம் வணக்கம். லண்டன்ல எங்க அக்கா?
கிளாஸ்கோ.
கிளாஸ்கோ. ஓகே.
மாதாட்டின் நாங்கள்.
மாதாக்கா மாதாக்கா வண்டி வந்த நீங்க ஒவ்வொரு முறையும் பாரதா இல்லாட்டி இந்த முறை மட்டுமா?
இது ரெண்டாவது
ரெண்டாவது
இரண்டாவது முறை வாரீங்க. ஓகே.
அக்கா.
அப்ப லண்டன்ல வந்து இப்படி திருவிழாக்கள் நடக்கிறதா? மாதா இது கோயில் திருவிழாக்கள்
பேசிங்கம் என்ற ஒரு கோயில் இருக்கு, அது நடக்கு, பெருசா நடக்கிறது.
அது எந்த மாசம் நடக்கிறது?
அது இப்போ
ஜூலை மாதம் மூன்று தரம் நடக்கிறது வருஷத்துல.
ஜூலையும் இதுவும் நடக்கிறது.
July August.
Okay okay. அப்ப ஃபேமிலியா வந்தீங்களா நீங்க ரெண்டு பேரும் மட்டும்?
நானும் கடைசி மகன்.
அப்ப எப்படி இருக்குது இன்றைக்கு திருவிழா?
பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. தமிழாக்களை பார்க்கவே ஒரு சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கு.
அக்காட பேர்?
பேபி.
பேபி. ஓகே. அப்ப உங்களோட பேர் என்ன?
லிண்டா.
லிண்டா. ஓகே, நல்ல புதுமையான பேரா இருக்கு பேபி. இங்கால வந்து தோசை சுட்டு கொண்டிருக்கிற அக்காமார்கள். அப்பம் தோசை.
இது வந்து தோசை, இது வந்து அப்பம். அப்பத்துல வந்து ரெண்டு வகை கொண்டு வந்து சிங்கள அப்பம், இன்னொன்று தமிழ் அப்பம்.
அது என்ன வித்தியாசம் தமிழ் அப்பம் சிங்கள அப்பத்துல?
அது சிங்கள அப்பம் வந்து சிங்களாக்கள் சுரு சிங்களாக்கள் கரைச்சி சிங்களாக்கள் சுருநாடி சிங்கள அப்பம், தமிழாக்கள் கரை தமிழாக்கள் கரைச்சி தமிழாக்கள் சுருநாடி தமிழ் அப்பம்.
நல்ல நல்ல விளக்கம். அப்ப அப்பம் சாப்பிட்றது வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க.
சுட சுட அப்பம்.
பூசை எல்லாம் முடிஞ்சதா பார்த்து?
பூசை நடந்தோன்னு இருக்கு. நாங்கள் வந்து
சாப்பிட்டு சாரா பாக்குறதுக்காக வேண்டி ரெடியா?
இல்ல இல்ல, பூசை முடிய சில நேரம் அப்பம் இருக்காது, அதுக்காக வேண்டி அப்பத்தை சாப்பிட்டு பூசையை பார்ப்போம்.
ஓகே. அப்ப ஒரு முறை வந்தா இங்க அப்பம் சாப்பிடுறது இப்படி திருவிழாக்கள்.
திருவிழாக்கு வாரம், ஆனா இந்த முறை தான்
இந்த முறை அப்பம் சாப்பிடுறோம்.
அப்ப அப்பம் சாப்பிடுறோம் எப்படி என்று இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு கொள்வோமா? அப்பம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா? ஓகே. இது பால் அப்பமா இனிப்பு போட்டிருக்கா?
இனிப்பு போட்டிருக்கு பாலப்பம். அதான் என்னடா இப்போ பூச முடியாது, அப்பம் இருக்குமோ தெரியாது.
அதான் நாட்கள் வேற வந்துருவேன் சாப்பிட்றதுக்கு என்ன?
உஷாரான தெரியும்.
ஓகே அண்ணா. ஓகே. அப்பம் அங்கால என்ன நடக்குது? இங்கால வந்து தோசை செய்யணும். தோசையோட என்ன கறி இருக்கு?
தோசை சம்பல்.
தோசை சம்பல். ஓகே. எவ்வளோ ஒரு தோசை?
ஒரு தோசை ஒரு யூரோ.
அப்போ ஒவ்வொரு முறையும் அக்காவை காணக்கூடியதா இருக்குது திருவிழாக்கள்ல.
இருக்கு, அஞ்சு ரூபா இருக்கு.
இதுக்கு இருக்கணும்.
பிஸியாக வந்து நடக்குது. இன்னும் தொடங்க இல்லை. இனித்தான் மக்கள் வந்து பூசை முடிச்சுட்டு தான் கூட வருவினம். என்ன எவ்வளோ எவ்வளோ தோசை சுடுவ சுடுவீங்க இன்றைக்கு?
இன்றைக்கு ஒரு இருநூறுக்கு மேலே சுடுவோம்.
இருநூறுக்கு மேலே சுடுவீங்க. ஒரு தோசைக்கல், ரெண்டு தோசைக்கல் இருக்கு.
தோசைக்கல்.
Okay okay. எத்தனை மணிக்கு இந்த
அஞ்சூறுக்கு மேலே இருக்குது
தோசை? மா தோசமா அஞ்சூறு பேருக்கு கிட்ட இருக்காம். ஆனா இருநூறு பேருக்கு தான் முதல்ல கூட தர. அது என்ன, அது குண்டு தோசை இல்ல?
அது குண்டு தோசை, இட்டலி, சம்பல்.
ஆ, அது வந்து பார்வைக்கு வச்சிருக்கிறீங்களா?
இங்கே இருக்கு இருக்கு இந்த இருக்கு குண்டு தோசை உள்ளே இருக்குது இருக்கு.
ஆ, உள்ள ஏற்கனவே சுட்டு இருக்கா? ஆ சரி. என்ன நடக்குது? இல்ல என்னன்னு தெரியல. ஆ ரோல்ஸா? நான் நினைச்சேன் ப- பகோடா சுத்துறீங்க மாதிரி இருந்தது, பகோடா மாதிரி இருந்தது. பொரிக்கிறது. சரி சரி. இல்ல அதை பார்த்தா பகோடா மாதிரி இருந்தது. அதான் கறியா? என்ன கறி? இல்ல ஏதாவது வியோந்தா இல்லாட்டி லெக்யூம்? வியோன் தானா? ஓகே. ம் சிக்கனா? ஆ சிக்கன் வந்து அக்கா மலம். அப்போ பூசையில் கலந்து கொள்ளல நீங்கள்? பூசைக்கு போகல, போயிட்டு தான் வந்தீங்களா? ஓகே. அப்போ எத்தனை மணிலேருந்து சுற்றி கொண்டிருக்கிறீங்க காலமே?
அப்படியே நாலு மணிக்கு தொடங்கினேன்.
நாலு மணிக்கு வந்துட்டீங்களா? அப்போ நாலு மணி ஏன்டா அதுக்கு மே முதலே வந்திருப்பீங்களே. அப்போ கோயிலில் தான் நிற்கிறீங்க இன்றைக்கு நேற்று முழுக்க.
நேற்று போகவே பன்னெண்டு ஒரு மணி.
டியூட்டி இங்கே தான்,
அது சரிதான். அப்போ வித்தவுட் பேயா?
பட் வித்தவுட் பே.
அது அக்கா எங்க இங்கே பிரான்ஸா?
அவங்க வாலண்டியர் சர்வீஸ். என்ன என்ன மாதிரி இருக்கு உங்களுக்கு?
ஆங்கிலம் பெறுது அக்காட்ட இருந்து.
அக்கா அக்காட்டேருந்து எல்லாம் வரும். Bonjour, ça va? Hi. அதுதான் கோயில் இங்கே கார்டியன்.
ஆ ஓகே ஓகே. கோயில் கார்டியனா?
ஓ,
ம். அப்போ சொல்லுங்க, இந்த மாதாவுடைய புதுமைகள், உங்களுக்கு நடந்த புதுமைகளை பற்றி சொல்லுங்க.
நான் நினைச்சதெல்லாம் மாதா தந்தவ, அதை நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ
நான் இப்போ முப்பத்தஞ்சு வருஷமா வந்து கொண்டே இருக்கிறேன்.
முப்பத்தஞ்சு வருஷமா உங்களுக்கு தெரியும் இந்த இடம்.
ஓ,
ஆ
வந்து கொண்டே இருக்கிறேன். அப்போ அதான் ஆக்களுக்கு சொல்லி சொல்லி பெருப்பிச்சு கொண்டே இருக்கிறார். எங்களை மாதிரி நாலு பேர் வந்து போனா தான் சந்தோஷம்.
பட் அது இன்றைய நாள் வந்து சில பேர் வந்து லூச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்கணும்.
நிறைய பேர் போயிருக்கு. நான் போக வசதி இல்லாத ஆட்கள் இங்கே வந்திருக்கேன்.
அதான். ஆ ஓகே.
ஓ, வசதி இல்லையான்னு
அது ஒரு புதுமை தானே.
இங்கே இங்
மாதா அழைக்கிறேன் இங்கே.
சொல்லலாம்.
ஆனால் இங்கே தானே பெருசாக நடக்கிறது. பிரான்ஸ் பாரிஸ் பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து கூடுதலாக வயல் மாதாக்கு தான் இந்த நாளில் வாரது.
ஓமோ ஓமோ, எல்லா கோயில்களையும் இது விசேஷமா நடக்கும்.
ஓ போன வருஷம் நடக்கல என்ன?
உன் போன வருஷம் கொடுக்க இல்லை, ஒரு வருஷம் கொடுக்க இல்லை.
ஆ ஆ ஓகே. என்ன என்னத்துக்கு அந்த ஒலிம்பிக் காரணமாக வேற இல்லை என்ன?
இங்கே
யார் செய்யறது? சுதர்ஷினி.
அப்போ அக்கா வந்து ஏதாவது பங்கு ஏத்தனீங்களா பூசையில்? ஏதாவது செஞ்ச
நான் சுத்த சைவம், ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதால வந்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ ஓகே. எல்லாம் த நம்பிக்கை தானே, எல்லாம் தமிழர்களுடைய நம்பிக்கை எல்லா இடத்துக்கும்
சுத்த சைவம் நான், நம்பிக்கை தான் முக்கியம்.
வேத வேதக்காரர்கள் இல்லை எல்லாரும்.
போகிறதான். அதான். ம்
நான் வந்த உடனே வந்ததும் இப்போ பிரான்ஸில் வேத கோயிலுக்கு தான் போனான். அதே நம்பிக்கையை வச்சுக்கொண்டு அப்படியே வந்து கொண்டு இருக்கிறேன்.
ஓகே. அதான் தமிழர்களுடைய நல்ல ஒரு பண்பு உண்டு.
ஆ, கட்டாயம் கட்டாயம்.
ம்
அதை நாலு பேருக்கு சொல்லி பெருப்பிச்சு எல்லாரையும் வர வைக்கணும்.
அதான் எல்லா ஊர்லேயும் போகிறது. கூட போன முறை வந்து கேவலார்லேயும் நடந்தது கொஞ்சம் வருஷத்துக்கு.
ஓ, போன இந்த இந்த மாதம் தானே நடந்தது.
நான் உங்க கொஞ்சம்
ஓ இந்த மாதம் முதல்ல நடந்தது கேவலார்ல.
ஓமா.
ஓகே.
வரேன் வரேன். One minute, one minute.
எப்படி போகுது?
எவ்வளோ போகுது உங்களோட பலகாரங்கள்? ரெண்டு ஒரு யூரோ. ஓகே. தோசையும் அது என்ன சும்மா அங்கே இது பார்வைக்கு வச்சுருக்கீங்களா? வணக்கம். மற்றவர் இல்லையா? ஆ, அந்த நிற்கிறாரு. அவர் பழமொழி சொல்லுவார் இல்லை, அவர்கிட்ட போன அதான் நடுவில் நிற்கிறாரு. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சர்பத் கரைச்சி கொண்டிருக்கிறீங்களா?
ஓமாம். என்ன பேர் உங்களோட சேனலுக்கு?
தெரியாதா என்ன பேர்?
இல்லை இல்லை.
Paris Tamilan.
ஆ okay.
Okay.
எத்தனை வியூவர், எத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கீங்க?
முதல் கதைச்சிட்டு பிறகு சொல்கிறேன் உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளோ பேர்.
ஆ ஓகே ஓகே.
எவ்வளோ நேரமாக செஞ்சு கொண்டிருக்கிறீங்க இந்த சர்பத்தை?
இப்போ விடிய எட்டு மணியில இருந்து
விடி எட்டு மணிலேருந்து எவ்வளோ கப் கொடுத்துருப்பீங்க?
ஒரு இருநூறு.
இருநூறு. அப்போ ஒவ்வொரு முறையும் வாரதா இல்லாட்டி இதான் முதல் தருவேன்?
ஆ கூட கூட. இல்லை இல்லை இல்லை, மாமிண்ட மாமிண்ட கேன்டீன்.
நான் உங்களை கண்ட இல்லையே. ஆ ஆ மாமிண்டா கேண்டீன்.
மா சூட்டி மாமி.
ஓகே. யார் மாமி?
சூட்டி.
சூட்டி மாமி.
ஓ ஜெசன்.
ஓகே. உங்களோட பேர் என்ன? எந்த இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க?
கார்ஜில் சர்சன்.
காஷ் பிளகோனஸ்.
ஓ
ஆ ஓகே. அப்போ எப்படி போகுது இன்றைக்கு? பூசை எல்லாம் பார்த்தீங்களா?
ஓ இல்லை இல்லை, டைம் இல்லை.
டைமில் எவ்வளோ எவ்வளோ ஒரு சர்பத்?
மூணு ரூபா.
மூணு ரூபா. பட் அதுவும் ஒரே விலையா?
அது நெல்லிக்காய் ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா. ஓகே. நம்மளுடைய தம்பி வித்து கொண்டிருக்காரு. வணக்கம் வணக்கம். எப்படி போகுது பிஸ்னஸ்? போகுதா நல்லா? ஆ, கோயில் எல்லா இடத்துக்கும் தானே. ஏதாவது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுங்களேன். ஒண்ணுதான் தெரியுமா? அப்ப கதைக்கும் போது உங்களுக்கு பழமொழி வரும் என்ன? ம். இது என்ன சைனீஸ் ரோல் சார்? ஆ, நிம்ஸ். என்ன நிம்ஸ் உள்ள என்ன இருக்கு?
புளி புளி கோழி.
ஓகே.
இது மரக்கறியா? நாலு சமோசா மரக்கறி.
அக்கா பாருங்க, ஒவ்வொரு முறையும் காண்றது அக்கா எப்படி இருக்கு போகுது இந்த முறை?
எல்லாம் வளமையை போல போகுது.
இந்தந்த நிகழ்ச்சியில தான் அக்காவை காண முடியதா இருக்குது.
ஓ, அங்க நீர் ஒளிச்சு போட்டு நீர் என்னட்ட வந்து சொல்றீங்க?
நான் இருக்கிறேனே, நான் தான் இந்த நேரம் போட்டுக்கொண்டே இருக்கிறேனே, பாக்குறேன் இல்லையா?
போட்டு கொண்டிருக்கிறீரோ? போட்டு கொண்டிருக்கிறீர்.
அவ சொல்லுங்க, இந்த முறை திருவிழாக்களை
என்ன வளமையை போல நடக்குது எல்லாம்.
இந்த முறை எப்படி மக்கள் வந்து ஒன்று கூடயா இல்லாட்டி?
எனித்தான் சரி, நாங்கள் இதுக்குள்ள நிற்கிறபடியே எங்களுக்கு உண்மையாக தெரியல, தெரியாது.
ம்
அங்கே பூசை நடந்து ஒன்று இருக்குது, எங்களுக்கு இதுக்குள்ள நிற்கிறபடியே தெரியல.
ஓகே. எவ்வளோ மக்கள் வருவினோம் ஒரு முறை?
பதினேழாயிரம் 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 இருபதாயிரத்துக்கிட்ட வரவினோம்.
பயல்மா பதினையாயிரம் கிட்ட வருவினோம். ம். போன முறை வந்து நடக்க முடியலை, என்னண்டா அங்கே இது நடந்ததுண்டா.
பதினேழு. ஓ, ஒலிம்பிக் நடந்தபடியா.
ம். அண்ணா எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
அண்ணா வந்து பெசோன்லேருந்து வந்திருக்கிறீங்க என்ன?
ரிசோர்ட்லேருந்து வந்திருக்கிறோமோ.
ம். சொல்லுங்க, எப்படி இன்றைக்கு நிகழ்ச்சியில்?
இன்றைக்கு நிறைய மக்கள் இங்கே மாதாவை தேடி வந்திருக்கிறோம்.
ம்.
மாதான்ற அருள் எல்லாருக்கும் கிடைக்க நான் வேண்டுகிறேன்.
ஒவ்வொரு முறையும் வாரீங்களா இந்த முதல் தடவை?
இதுதான் நான் முதல் தடவை முதல் தடவை நான் சும்மா வந்திருக்கிறேன்.
ஓகே.
இதுதான் பெருநாள் அன்று முதல் நான் வந்தேன்.
அப்போ எவ்வளோ காலம் இருக்கிறீங்க இங்கே?
இது நான் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக
நாற்பது வருஷத்துல இப்போ தான் வயல் மாதா முதல் தடவை வந்திருக்கிறீங்க.
முதல் தடவை பெருநாளுக்கு அன்று வந்திருக்கிறேன்.
ஆ, பெருநாளுக்கு வந்திருக்கிறீங்க. சரி சரி. அண்ணா வந்து பெசோன்லேருந்து அந்தோனியார்ட ஒரு சிறுவம் வந்து வச்சிருக்கிறீங்க என்ன?
ஓ, நான் நீர்கொழும்பில் இருந்து கொண்டு வந்து உடைஞ்சி ஓட்டுப்பட்டு அதில் பல புதுமைகளை வழங்கி கொண்டிருக்கிற ஒரு ஒரு புது அந்தோனியார்,
ஆ ம் ஆ
புதுமை அந்தோனியார்.
ஓகே. அப்போ
அதாவது நீங்கள் என்ன வரங்களையும் நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ மூன்றாவது வருஷம். இப்போ இப்போ தான் நாங்கள் வெலரி தமிழ் மற்றும் லகாஸ் டிவி அதுகளில் நான் ஏற்கனவே உங்களுக்கு மூன்றாவது வருஷ இதை லைவில் விட்டுருக்கிறேன்.
மூன்றாவது வருஷ பெருநாளை வந்து நீங்கள் செஞ்ச நீங்கள்.
லைவில் விட்டுருக்கிறேன்.
ஆ
ஏன்னாட்டா பல மக்களும் அதை இந்த இந்த மாதம் இந்த மாதம் முன்பு நான் சாசலில் இருந்திருக்கிறேன் பத்து வருஷம்.
ம்
அப்போ இந்த இந்த மாதா இருக்கிறதே யாருக்கும் தெரியாது. நான் சாசலில் இருந்தே எனக்கு தெரியாது.
ம்
பிறகு பின்னாடி சு சிறுக சிறுக மக்கள் புதுமை அடைந்து இந்த மக்கள் வெள்ள கடவுளின் அருளை தேடி இந்த இடத்துக்கு வந்தார்கள். அதே மாதிரி இந்த அந்தோனியாரும் அந்தோனியாரும் பல புதுமை உடையவர். உங்களுக்கு அந்தோனியாரின் சிவங்கள் பண்ண வேண்டாம், பிரெஞ்சில் என்னோட தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே. எப்படி அண்ணா தொடர்பு கொள்வது?
எனக்கு நான் உங்களுக்கு நம்பர் தரலாம்.
ஓகே.
இப்போ நான் உங்களுக்கு இந்த அண்ணா அண்ணாவுடன் கொடுத்து என்னுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய முகவரியை தருவேன். நீங்கள் ஒருக்கா அந்தோனியாரை வேண்டுங்க. பதிமூன்று நாள் நான் இருந்து உங்களை கஷ்டங்கள், விசா பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வேண்டுங்க.
இதெல்லாம் நடந்திருக்கா மக்கள்?
ஏற்கனவே வளர் டிவியில் ஒரு போர்த்துக்கல் அம்மா சாட்சி சொல்லியிருக்கிறார்.
ஆ
அதாவது பல பிர பிரெஞ்சுக்காரர், அதாவது முஸ்லீம் மத மக்கள், யூத மக்கள் எல்லாம் கன புதுமைகள் நடந்திருக்கு. குடும்ப பிரச்சனைகள் சேர்த்து வச்சது, அதாவது வாதத்திலிருந்து விடுபட்டாக்கள், மற்ற விசா கிடைச்சாக்கள், கணவர் எல்லாரும் ஒரு ஒரு தொலைக்காட்சிக்கு முன்னால் தங்களோட குடும்ப பிரச்சனையை வெளியில் கொண்டு வர விருப்பம் இல்லை.
ம்
பல புதுமைகள் நடந்து கொண்டிருக்கு. இருப்பேன் அந்த கோயிலையும் வந்து நிகழ்க்கலாம். அது அது ஒட்டுப்பட்ட ஒரு சிறுவம், கொச்சிக்கடை அந்தோணியாரிலிருந்து கொண்டு வந்த ஒரு சிறுவம்
ஓகே. கொச்சிக்காடு அந்தோனியா கோயில் வந்து என்ன நாங்கள் இருந்த இடத்துல வந்து நான் கூடுதலாக போகிறது கொச்சிக்காடு அந்தோனியா கோயிலுக்கு.
வந்து அதை அந்த அந்த சுருவத்தை நான் எடுத்து வரும்போது அதாவது கொலியில் கொண்டிருக்க உடைந்து விட்டது.
ஆ
மன்னிக்க வேண்டும், நான் கொலி என்று சொல்கிறது.
ம்
அப்போ அது உடைந்து விட்டது. அதுக்கு பிறகு நானும் குருவானவரும் அந்த சுருவத்தை எடுப்பதற்காக முயற்சி செய்தோம். அப்போ அது பல துண்டுகளாக உடைந்தபடியால் அதை செய்ய முடியவில்லை. பின்பு நான் போலந்திலிருந்து ஒரு சுருவத்தை கொண்டு வந்து அதை வைக்கிறதுக்கு அந்த அந்த குருவானவருடன் சேர்ந்து அந்த இதை செய்தோம். அப்போது இந்த இந்த சுருவம் ஆறு மணிக்கு சுருவத்தை வைக்க போகிறோம். பவனி எடுத்து அஞ்சு மணிக்கு ஒட்டி கோயிலுக்கு வந்தது. அது அந்த சுருவம் வந்தபடியால் எதை வைப்பேன் என்று தெரியாமல் அந்த சுருவம் மூன்றாவது வருஷமாக இந்த முறை லைவில் பார்த்துருப்பீங்கள், கொண்டு வந்து கோயிலில் வச்சிருந்தோம்.
ம்
திரும்ப என்னுடைய வீட்டில் அது இருக்கிறது. அதாவது அது அது ஒரு காட்சிக்காக பல மக்கள் தங்களுக்கு தர சொல்லி கேட்டிருக்கிறோம். அதால் எங்களை வீட்டில் பாதுகாப்பாக இருக்கிறது.
ம் அப்போ அந்த திருவிழாக்கு மட்டும் அந்த தேவாலயத்தை கொண்டு போய் செய்வீங்க.
கொண்டு மற்ற போலந்திருந்த குருவம் அந்த இதில் இருக்கிறது.
ஆ ஓகே. மற்றது அண்ணாவுடைய டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணுமாண்டா என்னோட கருத்து பெட்டியில் போடுங்க. அண்ணாவுடைய நம்பர் உங்களுக்கு தரப்படும். நன்றி அண்ணா. வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா எங்களோட மக்களுக்கு?
இனி அடுத்த வருஷம் நிறைய மக்கள் அந்தோணியார் புதுமைகளை வேண்டி பல பேர் உங்களுக்கு சாட்சி சொல்ல விருப்பம் இல்லாத பதிமூன்று நாள் விரதம் இருந்து நீங்கள் இந்த அந்தோணியார் உலக மக்களுக்கு ஒரு ஒரு மாதா மாதா ஒரு குழந்தை இயேசுவை வை வைத்திருக்கிறார்.
ம்
அதே மாதிரி சூசையப்பர் ஒரு குழந்தை இயேசுவை வைத்திருக்கிறார்.
ஆ
அதே மாதிரி அந்தோனியாரும் ஒரு குழந்தை இயேசு வச்சிருக்கிறார்.
குழந்தை இயேசு வச்சிருக்கிறேன்.
அதாவது பல இன மக்கள், பல எல்லா எல்லா இன மக்களையும் உலகம் பூராவும் பல பல கோடி புதுமைகள் செய்து முதலாவது ஒரு ஒரு புதுமை செய்யும் ஒரு ஒரு புனிதராக அந்தோனியார் இருக்கிறார்.
ம்
உங்கள் என் ஆசிகள் அந்தோனியார் சார்பாக உங்கள் குடும்பங்கள் கஷ்டங்கள் பிரச்சனை தீரும் என்று சகல மக்களுக்காக நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
நன்றி.